Gudiyatham DMK auto தொழிலாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் திமுக ஆட்டோ தொழிலாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கொடியேற்றுதல் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொறுப்பாளர்கள் முகுந்தன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு கலைஞர் படத்திற்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் திமுக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட பொருளாளர் தீபக் குமார், கிளை தலைவர் சரவணன், திமுக துணை செயலாளர் ஜம்புலிங்கம், மாவட்ட பிரதிநிதி தண்டபாணி மற்றும் ஆட்டோ தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.